செப்டம்பர் இருபத்தி நான்கு இன்றைய புனித புனித பேதுரு நொலாஸ்கோ என்பவர். பிரான்ஸ் நாட்டில் ஏறக்குறைய ஆயிரத்தி நூற்றி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு பிறந்தவர் இவர். சிறு வயது முதலே பக்தியிலும் பிறரன்பு செயல்களிலும் வளர்ந்த இவர் தமது பெற்றோர் இறந்தவுடன் இருபத்தி ஐந்தாவது வயதில் கற்பு வார்த்தைப்பாடு எடுத்துக்கொண்டார். அனைத்து சொத்துக்களையும் விற்று ஏழைகளுக்கு கொடுத்தார். தன்னை இறைவனின் பிள்ளை என்று முழுமையாக நம்பி பார்சலோனா நகரிலுள்ள மொன்சராட் அன்னையின் ஆலயத்திற்கு திருப்பயணம் மேற்கொண்டார். பல்வேறு வகைகளில் இரக்க செயல் செய்து அங்கேயே இருந்தார். அன்னையிடம் மன்றாடினார். இவர் வாழ்ந்த காலகட்டத்தில் இபேரியன் தீபகற்பம் முழுவதுமே மூர்ஸ் இனத்தவர்களின் ஆதிக்கம் அதிகம் இருந்தது. அவர்கள் கிறிஸ்தவர்களை கைது செய்து ஆப்பிரிக்கா பகுதிகளுக்கு அடிமையாக கொண்டு போய் சொல்லொணா கொடுமை செய்தார்கள். எண்ணற்றோரை கொன்றழித்தார்கள். இவர்களை மீட்க இவர்களுக்காக உழைக்க வேண்டும் என்ற உள் உந்துதலை பேதுரு பெற்றார். அதற்காக தனி துறவற சபை ஒன்றை நிறுவ விரும்பினார். இவர் ஆரம்பித்த சபை உபகார அன்னை சபை அல்லது இரக்க நாயகி அன்னை சபை என்ற பெயர் பெற்றது. இச்சபைக்கு திருத்தந்தை ஒன்பதாம் கிரகோரி அவர்கள் அங்கீகாரம் அளித்தார். வார்த்தைப்பாடு நேரத்தில் தங்களது வழக்கமான உறுதிமொழிகளுடன் கிறிஸ்தவ அடிமைகளை மீட்டெடுப்பது தேவைப்படின் அடிமையாக செல்வது என்ற உறுதிமொழியையும் இவர்கள் வழங்கினார்கள். பக்தியும் ஈகையும் தங்களது செயலில் எப்போதும் வெளிப்பட உழைத்தார்கள். தங்களை வழிநடத்தும் அன்னை கன்னிமரியாவுக்கும் இறைவனுக்கும் நன்றி சொல்லும் விதமாக செப்டம்பர் இருபத்தி நான்காம் தேதி உபகார அன்னை விழா தங்கள் சபைக்குள்ளும் பிறகு ஸ்பெயின் மற்றும் பிரான்ஸ் நாட்டிலும் கொண்டாடினார்கள். திருத்தந்தை பனிரெண்டாம் இன்னசென்ட் இவ்விழாவை உலகம் முழுவதற்கும் விரிவுபடுத்தினார் என்பதும் குறிப்பிடத்தக்கது.